அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியின் வெளிப்படுத்துகிற காரியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா ஆவியான மனுஷன் இந்த காரியத்தை குறித்து இந்த நாளில் ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்தில் 26 வசனத்தில் பார்ப்போம். பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக. அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியில் மேல் ஊறும் சகல பிராணிகளையும் ஆளக்கடவர்கள் என்றார். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா முதலாவது தேவன் அவர் உண்டாக்கும் போதே ஆவியான ஒரு மனுஷனை தான் உண்டாக்கினார். இந்த சாயல் இது பரலோகத்துக்குரிய சாயல். பூமியில் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துக்குரிய கண்களால் காண முடியாத ஒரு சாயல், ஆவியான ஒரு மனுஷனாக. இந்த மனுஷனுக்குள்ளாக என்னென்ன காரியத்தை வைத்தார் என்றால் சத்தியம், நீதி, பரிசுத்தம், வல்லமை, மகிமை. இந்த காரியங்களுக்குள்ளாக தான் அவன் உண்டாக்கப்படும் போதே தேவசாயல், பரலோகத்துக்குரிய சாயல். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மனுஷனை உண்டாக்குவோமாக. பார்த்தீங்கன்னா எப்படின்னா பிதா, குமாரன், பரிசுத்தாவி மூவருமாக மூவர் காரியத்தை கொண்டு சாட்சிகளாக உண்டாக்குவோமாக, மூவருமாக. இப்படி ஒரு ஆவியான ஒரு மனுஷனை தான் அவர் முன்பாக உண்டாக்கினார். இப்போ இந்த மற்ற 27வது வசனத்தை குறித்து நாளை காண்போம். இந்த நாளிலும் நம் பரிசுத்தாவை வெளிப்படுத்தின அந்த காரியத்திற்காக நன்றி செல்லுவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றிற்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.